Hello friends, welcome to Richus kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பேபி ஃபுட் Recipe தான் பார்க்க போகிறோம். Raagi Paal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 2 கைப்படி ராகி வந்து ஒரு 8 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ராகியை ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறப்போ ஒரு 4-5 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய டஸ்ட்டு வந்து இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 பாதாம், ஒரு 4-5 உலர் திராட்சை. நான் வந்து கருப்பு உலர் திராட்சை எடுத்திருக்கேன், விதை உள்ளது. நீங்கள் எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் 8 ஹவர்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உலர் திராட்சை வந்து தண்ணியில் இது மாதிரி ஊற வச்சு இந்த தண்ணி மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 முந்திரி, 2 பிஸ்தா, 2 பேரிச்சம்பழம். இது வந்து விதை எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு ஒரு சிட்டிகை. நீங்கள் ஸ்வீட் வேணும்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா பனக்கல் கண்டு, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கேழ்வரகு, பாதாம், இந்த நட்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்சியில் அடிச்சுட்டு பால் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திரும்பவும் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதனோட பாலை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் இதை ஃபில்டர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மேலே இருக்க அந்த கேழ்வரகோட தோல் வந்து குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட் ஆகாது சீக்கிரமாக. அதனால் இதனோட பாலை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாலை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மேலே இருக்க சக்கையை தனியாக எடுத்து கீழே போட்டுடலாம். இப்போ இந்த ராகி பாலில் எப்படி கூழ் செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எடுத்து வச்சிருக்க ஒரு சிட்டிகை உப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டி பட்டுரும். பார்த்தீங்கன்னா பால் வந்து இந்த திக்னஸில் இருக்கும். இந்த கூழ் காய்ச்சறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்து காய்ச்சணும், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். அதே மாதிரி இதை வந்து 8 ஹவர்ஸ் தண்ணியில் ஊற வச்சு செய்யறதுனால கொஞ்சம் லைட்டாக புளிச்ச ஸ்மெல் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் அல்வா பதத்தை விட கொஞ்சம் லைட் லூஸாக இருக்கும். நீங்கள் இன்னும் தண்ணியாக வேணும், இன்னும் லூஸாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பாலை விட கொஞ்சம் லைட்டாக திக்னஸாக எடுத்திருக்கேன். கடைசியாக எடுத்து வச்சிருக்க இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நம்மளோட ராகி கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் வந்து ஸ்வீட் ஆட் பண்ணாமல் வெறும் உப்பு டேஸ்ட்டில் கூட கொடுக்கலாம். ஒரு சில குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடலன்னா நீங்கள் ஸ்வீட் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். லைன் டேட்ஸ்க்கு பதிலாக டேட் சிரப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம கேழ்வரகு நட்ஸ்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால அயன், கால்சியம்லாம் நிறைய இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி போன் ஸ்ட்ரென்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணும். மென்டல் டெவலப்மெண்ட்க்கு இந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த Recipe யை ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.